அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் 27. பின்தொடர்பவர்கள் வளர்கிறார்கள். பிரான்சிஸின் 11 சகோதரர்கள் பிரான்சிஸின் வாழ்க்கையும் போதனைகளையும் பின்பற்றுவதற்கான தீர்மானத்தில் பலப்படுத்தப்பட்ட பிறகு அவர்கள் போர்ஷியங்குலாவின் செயின்ட் மேரி தேவாலயத்திற்கு திரும்பினர். அங்கிருந்து பிரான்சிஸ் அருகிலுள்ள அனைத்து நகரங்களிலும் மறை போதனை செய்ய சென்றார். இறைவனுடைய ஆவியானவர் அவருக்குள் மிகவும் வல்லமையுடன் வசித்து அனைவரும் பார்க்கும் வகையில் வெளிவந்ததால் அவரது போதகம், அவரது மறையுரை பலரின் வாழ்க்கையில் விதிவிலக்காக பலன் அளித்தது. முதல் புதிய பின்தொடர்பவர்களில் ஒருவர் கிளேர் என்னும் இளம்பெண். அவர் அசிசியில் ஒரு பணக்கார பிரபு குடும்பத்தை சேர்ந்தவர். அசிசியில் உள்ள சான் ஜார்ஜியோ தேவாலயத்தில் பிரான்சிஸ் ஒரு தவக்கால பணியை மறையுரையை கேட்ட பிறகு அவர் பிரான்சிஸிடம் பேசினார். மேலும் அவரது தீவிரமான பின்தொடர்பவர்களில் ஒருவராக மாற உதவுமாறு அவரிடம் கேட்டார். 1212ஆம் ஆண்டு பாம் சண்டே குருத்தோலை ஞாயிற்றுக்கிழமை மாலையில் பிரான்சிஸ் மற்றும் அவரது சகோதரர்கள் திருத்தந்தையின் ஒப்புதலுடன் அசிசிக்கு திரும்பிய சுமார் 2 ஆண்டுகளுக்கு பிறகு கிளேர் மற்றும் 2 தோழர்கள் போர்ஷியங்குலாவில் பிரான்சிஸால் ரகசியமாக வரவேற்றனர். இந்த புதிய வாழ்க்கை முறையை தழுவுவதற்கான அவரது உறுதிப்பாட்டின் அடையாளமாக கிளேரின் நீண்ட கூந்தல் வெட்டப்பட்டது. மேலும் அவர் ஆசீர்வாதப்பரின் அருள் சகோதரிகளிடம் தங்க அனுப்பப்பட்டார். சிறிது காலத்திற்கு பிறகு கிளேரும் அவரது தோழர்களும் சான் டாமியோனுக்கு குடிபெயர்ந்தனர். பிரான்சிஸை பின்பற்றி தன்னார்வ வறுமையின் வாழ்க்கையை தழுவுவார் என்று அவரது குடும்பத்தினர் கோபமடைந்தாலும் அவர் அவ்வாறு செய்வதில் உறுதியாக இருந்தார். இறுதியில் இந்த புதிய வாழ்க்கையை தழுவுவது ஏழை கிளேர் அருள் சகோதரிகளின் அடித்தளமாக மாறியது. கிளேர் 1253 வரை வாழ்ந்தார். அவரும் அவரது அருள் சகோதரர்களின் வாழ்க்கை ஆட்சியும் வாழ்வும் திருத்தந்தையால் அங்கீகரிக்கப்பட்ட சில நாட்களுக்கு பிறகு இறந்தார். அவரது மரணத்தில் அருள் சகோதரிகள் 3 மடாலயங்கள் இருந்தன. 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் ஒருவர் புனிதர் என்று அறிவிக்கப்படுவார். கிளேரை தவிர பிரான்சிஸின் உதாரணத்தையும் போதனைகளையும் பின்பற்ற விரும்பிய பல மக்கள் இருந்தனர். அடுத்த தசாப்தத்தில் இருந்த ஆசை மிகவும் வலுவடைந்தது. பிரான்சிஸ் தவத்தின் சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளின் சாதாரண ஒழுங்கை நிறுவினார். இந்த உத்தரவு 1215ஆம் ஆண்டிலேயே தொடங்கியது மற்றும் 1221 திருத்தந்தையால் முறையாக அங்கீகரிக்கப்பட்டது. வாழ்க்கை ஆட்சி திருமணமான ஆண்கள் பெண்கள், அருட்பணியாளர்கள் மற்றும் ஒற்றை பாமரர்கள் பிரான்சிஸ் கற்பித்த வாழ்க்கை முறைக்கு தங்களை அர்ப்பணிக்க உதவியது. இன்று இந்த ஒழுங்கு உலகம் முழுவதும் பரவியுள்ளது மற்றும் பெரும்பாலான இடங்களில் மதசார்பற்ற பிரான்சிஸ்கன் ஆர்டர் SFO Franciscan இல்லற இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. உறுப்பினர்கள் பலர் சபதங்களை எடுக்கவில்லை என்றாலும் தங்கள் நிறுவனர் அவர்களுக்கு வழங்கிய வாழ்க்கை விதிக்கு அவர்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள்.
அருள் நிறை வளம். பிரான்சிஸ் மக்கள் தங்கள் வாழ்க்கையை மாற்ற தூண்டியது மட்டுமல்லாமல் அவரை பின்பற்றவும் அவர்களை ஊக்குவித்தார். பிரான்சிஸில் கொரிந்தியருக்கு புனித பவுல் சொன்ன வார்த்தைகள் உண்மையாவதை நாம் காணலாம். நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவனாக இருப்பதை போல என்னை பின்பற்றுங்கள். 1 கொரிந்தியர் 11:1. மக்கள் அவரை பின்பற்ற விரும்பியது மட்டுமல்லாமல் அவரிடம் இருந்ததையும் விரும்பினர். அவருடைய மகிழ்ச்சியையும் அவருடைய மனித நேயத்தையும் சுயாதீனத்தையும் அவருடைய பற்றொழுப்பையும் கடவுளோடு அவர் கொண்டிருந்த ஆழமான ஒற்றுமையையும் அவர்கள் விரும்பினார்கள். இதற்கான ஆசை பலரின் இதயங்களில் மிகவும் வலுவாக இருந்தது. ஏழை கிளேர், அருள் சகோதரிகள் மற்றும் Order of the Friars, Order of the Brothers and Sisters of Penance உருவாக்கப்பட்டது. புனித பவுலின் அந்த வார்த்தைகளை உங்களை எவ்வளவு முழுமையாக சொல்ல முடியும்? புனித பவுலின் அந்த வார்த்தைகளை உங்களை பற்றி எவ்வளவு முழுமையாக சொல்ல முடியும்? நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல உங்களை பின்பற்றும்படி மற்றவரிடம் நம்பிக்கையுடன் அந்த வார்த்தைகளை சொல்ல முடியுமா? நிச்சயமாக புனித பிரான்சிஸ் மற்றும் புனித பவுல் போலவே இந்த வாழ்க்கையில் கிறிஸ்துவுடன் முழுமையாக ஐக்கியப்பட்டவரால் மட்டுமே இதை சொல்ல முடியும். மற்றவர்கள் மீது நீங்கள் கொண்டிருக்கும் செல்வாக்கை பற்றி சிந்தியுங்கள். கடவுளுக்கு எல்லா மனசாட்சியுடனும் நன்றியுடனும் நம்முடைய செல்வாக்கின் காரணமாக மக்களின் வாழ்க்கை சிறப்பாக மாறுவதை காண முடியும். நாம் கடவுளோடு முழுமையாக ஐக்கியப்பட்டிருந்தால் உண்மையில் நம்முடைய வாழ்க்கையால் ஏவப்பட்டு நம்மை பின்பற்ற விரும்புகிற அநேகர் நம்மிடம் ஈர்க்கப்படுவார். இதுவே அருள் நிறை வளம். இந்த வாழ்க்கை குறுகியதாக உள்ளது. பெரும்பாலும் நற்செய்தியின் சாட்சியத்தில் நாம் சராசரியாக மட்டுமே இருக்கிறோம். விண்ணுலகில் கிறிஸ்து நம்மால் அநேக இருதயங்களை தொடுவதற்காக கிறிஸ்துவுக்கு நம் வாழ்க்கையை முழுமையாக கொடுத்து நாம் ஒருபோதும் வருத்தப்பட மாட்டோம். இன்றைக்கு நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் சாட்சியை சிந்தித்து பாருங்கள்.
நீங்கள் மற்றவர்களை பாவம் செய்ய அல்லது ஒரு மோசமான முன்மாதிரியை வைக்க சோதிக்கிறீர்களா? அல்லது நீங்கள் உண்மையிலேயே மற்றவர்கள் ஊக்குவித்து இன்னும் முழுமையாக கடவுளிடம் திரும்பும்படி அவர்களை ஊக்குவிக்கிறீர்களா? இந்த நேர்மையான கேள்வியை இன்று சிந்தித்து பாருங்கள். புனித பிரான்சிஸ் ஒரு மனிதர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர் கடவுளின் அன்பால் முழுமையாக தீப்பிடித்த ஒரு மனிதர். புனித பிரான்சிஸால் இதை செய்ய முடியும் என்றால் நீங்களும் செய்ய முடியும். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ் உங்கள் வாழ்க்கையின் புனித சாட்சி. உங்களை தீவிரமான வழியில் பின்பற்ற பலரை ஊக்குவித்தார். இறைவன் மீது உள்ள உங்கள் அன்பு நீங்கள் தினமும் சந்தித்தவர்களின் வாழ்க்கையில் நிரம்பி வழிந்தது. நானும் கிறிஸ்துவின் அன்பின் கருவியாக மாற வேண்டும் என்று ஜெபிக்கவும். மற்றவர்களை பாவம் செய்ய தூண்டும் ஒவ்வொரு பாவத்திலிருந்தும் நான் விடுவிக்கப்படுவேன். எல்லா நற்பண்புகளாலும் நிரப்பப்படுவேன். இதனால் நான் மற்றவர்களை பின்பற்றக்கூடிய இறைவனின் புனித கருவியாக இருக்கிறேன். புனித பிரான்சிஸே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உன்னை நம்புகிறேன்.